சேரன்மகாதேவி அரசு மகளிர் உயர்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் 150 மாணவிகள் தேர்வு எழுதினர். 149 மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்ச்சி சதவீதம் 99 விழுக்காடு. இதில் மகாநவீனா என்ற மாணவி 481 மதிப்பெண்கள் பெற்று முதலிடம் பெற்றுள்ளார். சனுஜா என்ற மாணவி 476 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடம் வகிக்கிறார். தமீமுல் அஃப்ரா என்ற மாணவி 475 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடம் பெற்றுள்ளார். சமூக அறிவியல் பாடத்தில் மகாநவீனா 100 மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். மாணவிகளின் தேர்ச்சி பாராட்டும் விதமாக பெற்றோர் ஆசிரியர் கழகம் மற்றும் பள்ளி மேலாண்மை குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் பள்ளிக்கு வருகை தந்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினரும் வார்டு கவுன்சிலருமாகிய மாரி செல்வம் அவர்கள் மாணவர்களை பாராட்டினார்கள். பள்ளியின் சார்பாக மாணவிகளுக்கு பொன்னாடை அணிவிக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டது. மாணவிகளின் வெற்றியை அனைவரும் கேக் வெட்டி கொண்டாடினர். நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைமை ஆசிரியை திருமதி மரகதவல்லி, ஆசிரியர்கள், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் நைனா முகமது, பொருளாளர் திருமதி சிவசரிதாதேவி, பள்ளி மேலாண்மை குழு தலைவி திருமதி சைலா கேத்ரின், பள்ளி மேலாண்மை குழு துணை தலைவி திருமதி முத்துலட்சுமி மற்றும் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவிகளின் பெற்றோர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இங்க வா, இங்க வா.
நீங்க பிள்ளைக்கும் கொடுங்க.
இங்க பாருங்கம்மா.
முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
இங்க பாரு, இங்க பாரு. இங்க பாரு, இங்க பாரு.
ஏய், அம்மா, இப்போ போட்டோ பாத்துக்கோ, போட்டோ பாருங்க.
நாலு நவீனா கொடுங்க. இங்க பாருங்க.
ஏம்மா, உங்க டீச்சர்ஸை கூப்பிட்டு.
இருங்க, அப்படி இருங்க.
வாப்பா.
ஆ, நல்லா இருக்கு.
வா, வா, பக்கத்து
அப்படி இங்க பாருங்க மேடம். இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. எல்லாரும் இங்க பாருங்க, அங்க பார்க்காதீங்க. ரைட்.
மூணு பேரும் வரிசையா நில்லுங்க.
மேடம் இங்க பாருங்க அக்கெல்லாம். மேடம் இங்க பாருங்க, அங்க பாருங்க.
மண்டபம் தெரியுது எங்களுக்கு.
ரைட்.
வணக்கம். அரசு மகளிர் உயர்நிலைப் பள்ளியை சேர்ந்த மாணவிகள் மகா நவீனா 481 மதிப்பெண்கள் பெற்று முதலிடத்தை பெற்றுள்ளார். இவர் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட், ஆனால் நல்லா படிக்கக்கூடிய பிள்ளை. 481 எடுத்துள்ளார். சோசியல் சயின்ஸ் பாடத்தில் 100 மதிப்பெண் பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாம் இடம் பெற்றவர் வந்து சனுஜா, ஆங்கில வழி கல்வி, 476 மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். அடுத்து மூன்றாம் இடம் வந்து தமிமுல் அஃப்ரா என்ற மாணவி, இதுவும் ஆங்கில வழி கல்வி, 475 எடுத்துள்ளார். 475 மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். இந்த நேரத்திலே இதற்கு கடினமாக உழைத்த ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகளுக்கும், அடுத்தது உறுதுணையாக இருந்த பெற்றோருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு பள்ளி மேலாண்மை குழுவுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பள்ளியின் முன்னேற்றத்திற்கு பெரிதும் பாடுபட்டு வரும் பள்ளி மேலாண்மை குழு மற்றும் பெற்றோர் ஆசிரியர் கழகத்துக்கு இந்த நேரத்திலே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கும் ஊக்கமும் ஆக்கமும் தந்து பெரும் உறுதுணையாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.